ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நடுநாடி எவ்வளவு நேரம் ஓடுகிறதோ அந்த அளவுக்கு சுயமாக சிந்திக்கும் ஒரு நமக்கு கெப்பாசிட்டி இருக்கும். சுயமாக சிந்திக்க முடியும். புரிந்து கொள்ளுங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்திக்கவே மாட்டாங்க. ஏன் காரணம்னா நடுநாடி ஓட்டம் குறைவா இருக்கு. மீண்டும் சொல்கிறேன், ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நடுநாடி ஓடும் நேரம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு சுயமா சிந்திக்கும் பக்குவம் இருக்கும். அப்பொழுதுதான் ஆன்மீகம் புரியும். அப்போ இப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த 5 நாள் வகுப்புல ஒரு நாளில் நடுநாடி ஓட்டத்தை அதிகம் பண்றதுக்கு பயிற்சிகளை கற்றுக் கொடுக்க போகிறேன். இதை யார் ஒருவர் புரிந்து கொண்டு சரியா பண்றீங்களோ இனிமேல் யாரையுமே கேட்க வேண்டாம், உங்களுக்கே எல்லாம் புரிந்துவிடும். எனவே ஒரு நாளில் 24 மணி நேரத்துல வலது நாசி ஓடும், அப்புறம் நடுநாசி ஓடி இடது நாசி ஓடும். புரிஞ்சு? இடது நாசி ஓடும், நடுநாசி வந்து வலது நாசி ஓடும். நல்லா கவனிங்க. வலது நாசி ஓடுற ஒருவருக்கு, அதாவது சூரிய கலையில் காத்து வரும் ஒருவருக்கு டக்குன்னு ஜம்ப் பண்ணி இடது நாசி சந்திர கலைக்கு போகாது. வலது நாசி ஓடிக்கொண்டிருந்தால் நடுநாடி வந்துதான் இடது பக்கம் போகும். இடது நாடி ஓடிக்கொண்டிருந்தால் நடுநாடி வந்துதான் வலது பக்கம் போகும். சூரிய கலையில் இருக்கும் ஒருவருக்கு சுழிமுனை வந்து சந்திரக்கலைக்கு மாறும். சந்திரக்கலை இருக்கும் ஒருவருக்கு நடுநாடி வந்து இடது நாடி அப்படி மாத்தி மாத்தி போயிட்டு இருக்குங்க. அந்த நடுநாடி இருக்கு இல்லைங்களா, இந்த நடுநாடி சுமாராக அதிகபட்சம் 4 நிமிஷம் தான் ஓடும், அப்புறம் மாறிடும். இப்படி ஒரு நாளில் இப்படி செக் பண்ண முடியாது. ஒரு நாள்ல 24 மணி நேரத்துல உங்க நடுநாடி எவ்வளவு நேரம் ஓடிச்சோ அதுதான் உங்களது ஆன்மீக சக்தி.